ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பேசிக்லேருந்து பார்க்க போகிறோம். பேசிக்கில் என்ன பார்க்கலான்னா, இப்போ ஷேர் மார்க்கெட்டில் யார் வராங்க? ஒரு வேலை செய்கிறவங்க, அவங்களுக்கு வந்து செகண்டரியாக மணி மேக் பண்ணணும், இல்லை பேசிவ் இன்கம் ஏதாச்சும் ஏர்ன் பண்ணணும்னு சொல்லிட்டு வராங்க. இப்போல்லாம் ஒரு ட்ரெண்ட் ஆகிடுச்சு, கோல்டு வாங்கிக்கோங்க, சில்வர் வாங்கிக்கங்கன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் பேர் ஒரு ஏர்னிங் வந்து எதுலையுமே கிடைக்காது. பட் கிடைக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து எல்லாத்தையுமே கிளியராக படிக்கணும், அனலைஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து இதில் நீங்கள் வந்து ஷூராக இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு மார்க்கெட்டை வெயிட் பண்ணலாம். ஓகேங்களா? உங்களுக்கு ஒன்றுமே தெரியாத இன்றைக்கி டேட்டுக்கு அதை தாங்க இருக்குது. நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் ஒன்றுமே தெரியாது அவங்களுக்கு. ஜஸ்ட் அவங்களுக்கு வந்து காசு மணி மேக் பண்ணணும், அதனால் எடுத்துன்னு வந்து காசை மார்க்கெட்டில் போட்டுட்டு ஏமாந்துருவாங்க. ஒன்று ட்ரேடிங் பண்ணுவாங்க, இல்லை ஷார்ட் டைம் ட்ரேடிங் பண்ணுவாங்க. இது வந்து யூஸ்லெஸ். இது வந்து உங்களை வந்து மணியும் வேஸ்ட் ஆகிடும், உங்களோட டைமும் வேஸ்ட் ஆகிடும். ஆக்சுவலாக இது என்னென்னா, நீங்கள் மார்க்கெட்டுக்கு புதுசாக வரீங்கன்னா மார்க்கெட்டை வந்து நேசிக்கணும், ஒரு எல்லாத்தையும் விட அதிகமாக நேசிக்கணும். அப்போ தான் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் நிறைய கற்றுக்க முடியும். மார்க்கெட்டில் கற்றுக்கிட்டா தான் உங்களால் கம்பெனியை அனலைஸ் பண்ண முடியும். கம்பெனியை அனலைஸ் பண்ணால் தான் நீங்கள் ஒரு நல்ல ஸ்டாக்கை சூஸ் பண்ண முடியும். அந்த ஸ்டாக் தான் உங்களுக்கு ஒரு மல்டி பிளேயராக மாறும். அது வந்து உங்களுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? மணி மேக் பண்ணாது. பட் நீங்கள் வரும்போதே எனக்கு வந்து காசு தான் மெயின் அப்படின்னு வந்தீங்கன்னா தயவுசெய்து எதுவுமே கற்றுக்க முடியாது. ஒரு வேளை நீங்கள் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை நீங்கள் உங்கள் பை லக் ஏதாச்சும் காசு நீங்கள் மேக் பண்ணியிருந்தாலும் அதுவும் போயிடும். ஓகேங்களா? மணி உங்களுக்கு வந்து மணி மேக் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு மார்க்கெட்டை லவ் பண்ணணும். மார்க்கெட்டில் இருக்கிற அனலைஸை கற்றுக்கிட்டோம். கற்றுக்கிட்டு நீங்கள் லைஃப் லாங் நீங்கள் தான் அவங்க ராஜா. அது தெரிஞ்சிச்சுன்னா. தெரியாதவங்க இது மாதிரி தான் ட்ரேடிங் பிளாட்ஃபார்மில் இன்றைக்கி ரெசிஸ்டன்ஸ் இங்கே இருக்குது, சப்போர்ட் இங்கே இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு தான் சுற்றிட்டு இருக்கணும். ஓகேங்களா? ஒரு இன்வெஸ்டர் அனலைஸ் பண்ண கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்க எதையுமே பார்க்க தேவையில்ல. ஷூராக சொல்கிறேங்க. இப்போ ப்ளஸ் டூ படிக்கிறோம், காலேஜ் படிக்கிறோம், நம்ம அந்த டிகிரியை முடிக்கணும்னு சொல்லிட்டு படிக்கிறோம்ல, சேம் அது போல் தான். இதை நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் எதையுமே பார்க்க தேவையில்ல. இல்லை எனக்கு வந்து அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, படிக்கலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைனா தயவுசெய்து வராதிங்க. நீங்கள் ட்ரேடிங்கில் சம்பாதிப்பேன், ஷார்ட் டைம் ட்ரேடிங்கில் சம்பாதிப்பேன்னு நினைக்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் நடக்காத காரியம். வீடியோக்கு வருவோம். நம்ம பிஸ்னஸ் மாடல் பற்றி ஒரு தடவை பார்த்தோம். கம்பெனி வந்து ஆர்ஓஇ ஆவரேஜாக ஃபிஃப்டீன் இல்லை அபோவ் ஃபிஃப்டீன் பண்ணிச்சுன்னா அது நல்ல பிஸ்னஸ் மாடல்னு சொன்னோம். ஓகே, அது ஒரு பாயிண்ட்டு தான். ஆக்சுவலாக வந்து நீங்கள் பார்க்க போனீங்கன்னா ப்ராஃபிட் வருது. ஒரு பிஸ்னஸ் மாடலில் நூறு நாள் கழிச்சு அந்த ப்ராஃபிட் கிடைக்கும். ஒரு பிஸ்னஸ் மாடலில் பத்து நாளைக்கு முன்னாடியே கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்கள், ட்ரெயின் டிக்கெட், ஏர் டிக்கெட், அது மாதிரி ப்ரீ புக் பஸ் டிக்கெட். ஓகேங்களா? இந்த pre book bus ticket, air டிக்கெட்லாம் நம்ம புக் பண்ணுறோமே, மினிமம் நீங்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒன் வீக் இல்லை பத்து நாள், பதினஞ்சு நாள், இருபது நாளுக்கு முன்னாடியே நம்ம புக் பண்ணிவிடுவோம். நீங்கள் எப்போ ட்ராவல் பண்ண போகிறீங்க? பத்து நாள் கழிச்சு. ஆனால் அவங்களுக்கு எப்போ பே பண்ணீங்க நீங்கள்? பத்து நாளைக்கு முன்னாடி. ஓகேங்களா? இதுதான் பெஸ்ட். நெக்ஸ்ட், இவங்க செலவு பண்ணுறதுக்கு முன்னாடியே இவங்களுக்கு வந்து காசு கிடைச்சிடுச்சு, ப்ராஃபிட். அவங்க பஸ்ஸை ரன் பண்ணவே இல்லை, அவங்களுக்கு ரன் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து காசு கிடைச்சிச்சு. ஓகேங்களா? இது ஒரு பிஸ்னஸ், the best அப்படின்னு சொல்லலாம். செகண்ட் டைப் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு பட்டாசு கடை, தொழிற்சாலை, அங்கே வந்து ஏஜென்சிஸ் இருப்பாங்க, பட்டாசு வாங்குறவங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு கோடி இல்லை ரெண்டு கோடிக்கு பட்டாசு வந்து ப்ரீ புக் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அவங்க அட்வான்ஸாக பே பண்ணிவிடுவாங்க. எவ்வளோ? ஒரு கோடிக்கு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ப்ரீ புக்குக்கு பே பண்ணுறாங்க, இருபது லட்ச ரூபா அந்த கன்சியூமருக்கு பாஸ் பண்ணிவிடுவாங்க. பாஸ் பண்ணிவிட்டு தீபாவளி முடிஞ்ச அப்புறம் அவங்கக்கிட்ட மீதி காசு கேட்பாங்க. கன்சியூமருக்கு விற்றுட்டு எவ்வளோ விற்றுச்சோ அதில் அவங்க ப்ராஃபிட் எடுத்துகிட்டு மீதி எடுத்துமே கொடுத்துருவாங்க. இப்போ அவங்களுக்கு செலவு என்ன இருக்குது? இருபது லட்ச ரூபா பே பண்ணி ஒரு கோடி ரூபாய்க்கு அவங்க சரக்கு எடுக்கிறாங்க. அந்த சரக்கு எடுத்து போயிட்டு அவங்க விற்றுட்டு விற்றுட்டு அந்த காசை பே பண்ணுறாங்க. இதுவும் ஒரு நல்ல பிஸ்னஸ் தான். ஆனால் கம்பெனிக்கு என்ன ஆச்சு? கம்பெனி வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறான். கொடுத்த அப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை இருபது லட்ச ரூபா ப்ரீ புக் பண்ணி எடுத்து போயிட்டாங்க. எடுத்து போயிட்டு பட்டாசு விற்றாங்க. விற்றுட்டு என்ன பண்ணுவாங்க, மொத்த காசும் கொடுத்துருவாங்க இல்லையா? மொத்த காசெல்லாம் கொடுக்க முடியாது அவங்களால. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்ச ரூபா எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, பாதி தான் வந்து செல் பண்ண முடிஞ்சிச்சு, நெக்ஸ்ட் இயர் பார்க்கலான்னு சொல்லுவாங்க. இப்போ பட்டாசுக்காரன் என்ன மீதி பட்டாசுலாம் குட்றான்னுவானா? இல்லை இல்லை எல்லா காசும் குட்றான்னுவாங்க இல்லையா? இல்லை, அவங்களுக்கு எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் ஆகணும். காசு இல்லாமல் நம்ம கூட்ஸ் வாங்கணும். ஓகேங்களா? கூட்ஸு வாங்கி விற்கணும். அது விற்ற காசை அவங்கக்கிட்ட எடுத்து போய் கொடுக்கணும். அப்போது இந்த பிஸ்னஸில் ஒரு லாஸே வராது. எந்த பிஸ்னஸுக்கு காசே தேவையில்லையோ அதில் உங்களுக்கு நல்லா ப்ராஃபிட் வருதுன்னா அதான் நல்ல பிஸ்னஸ். தென் ஃப்யூச்சரில் எந்த ஒரு பிஸ்னஸும் வந்து இன்றைக்கி ப்ராஃபிட் ஆகுதான்னு மட்டும் பார்க்கக்கூடாது. அடுத்த பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம் மினிமம் உங்களுக்கு ப்ராஃபிட் ஆகுதான்னு பார்க்கணும். ப்ராஃபிட் ஆகும், பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலே சேல்ஸ் க்ரோத் வரணும். இப்போ ஒரு கடை வச்சிட்ருக்காங்க, அந்த கடை நல்லா போகுதுன்னா வேறு ஒரு இடத்துல கடை திறப்பாங்க. இப்போ ரெண்டாவது கடையே நல்லா போகுதுன்னா மூணாவது இடத்துல கடை திறப்பாங்க. மூணாவது இடத்துலையே நல்லா போகுதுன்னா நாலாவது இடத்துல திறப்பாங்க. இதுதான் க்ரோத். ஓகேங்களா? இப்போ ஒரு கடை வச்சிட்ருக்கோம், அந்த கடையே எனக்கு போதும்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு இருக்குது, க்ரோத் இல்லை. இதை பற்றிலாம் உங்களுக்கு கற்றுக்கணுன்னா முழு மனசும் இங்கே தான் இருக்கணும், கிளாஸில் தான் இருக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த கிளாஸை நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணணும். நெக்ஸ்ட்டு என்ன வரும், நெக்ஸ்ட்டு என்ன வரும்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணி கேட்கணும். அப்போ தான் வந்து நிறைய கற்றுக்க முடியும் நீங்கள். ஓகேங்களா? சரி, இனி கிளாஸ் இதோட முடிக்கலாம். கிளாஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you very much.